காணும் பொங்கலை முன்னிட்டு பழவேற்காட்டில் குவிந்த சுற்றுலா பயணிகள். சிறுவர்கள், சிறுமிகள் கடலில் குளித்து உற்சாகம். ஆழ்கடலுக்குள் பொதுமக்கள் செல்ல விடாமல் பாதுகாப்பு பணியில் போலீஸ் தீவிரம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்துள்ள பழவேற்காட்டில் காணும் பொங்கலை முன்னிட்டு கடற்கரையில் குவிந்த சுற்றுலா பயணிகள் ஆனந்தமாக கடலில் குளித்து மகிழ்ந்தனர். சிறுவர்கள், பெண்கள், குழந்தைகள், ஆண்கள் என வயது வித்தியாசமின்றி அனைவரும் கடலில் ஆனந்த குளியலிட்டு உற்சாகத்தில் திகழ்ந்தனர். ஆழ்கடலுக்குள் பொதுமக்கள் செல்ல விடாமல் கடல் அலையில் எல்லையிலேயே குளிப்பதற்கு மட்டும் போலீசார் அனுமதித்தனர்.
நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக இங்கே பழவேற்காடு பீச்சுக்கு வந்தோம். எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இங்கே வந்து பாதுகாப்பு துறையெல்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. அதனால எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. கடலுக்குள்ளே வந்து குளிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால எங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வரல. நாங்கள் ஃபேமிலியாக நாங்கள் வந்திருக்கோம். எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
தொடர்ந்து கடலுக்கு உள்ளே செல்ல அனுமதி மறுத்த சிறுவர்களை போலீசார் வெளியே அப்புறப்படுத்தினர். கடல் மணற்பரப்பில் உற்சாகமாக ஓடியாடி விளையாடிய சிறுவர்கள் மகிழ்ந்து கடற்கரையில் மணல் பரப்பில் சிறுவர்கள் சிறுமிகளும் மணல் வீடு கட்டி மகிழ்ச்சியில் குதூகலித்தனர். மேலும் கடல் அலைகளுடன் கூட்டம் கூட்டமாக மேலும் கடற்கரையில் தற்காலிகமாக போடப்பட்டுள்ள கடைகளில் பஜ்ஜி வகைகள், மீன், இறால், நண்டு வறுவல் போன்ற தின்பண்டங்களையும் வாங்கி உண்டு மகிழ்ந்தனர். பழவேற்காடு கடற்கரை பாதுகாப்பு பணியில் காவல்துறை, தீயணைப்புத்துறை, 108 ஆம்புலன்ஸ் மற்றும் வருவாய்த்துறை, மீனவர்கள் என பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும்.
வணக்கம், என்னோட பேர் கற்பகம். நாங்க இங்க பழவேற்காடு பீச்சுக்கு வந்திருக்கோம். இங்க வந்து நிறைய மக்கள் வந்திருக்காங்க. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக வந்து போலீஸ் அவங்க வாலண்டியர்ஸ் எல்லாரோடைய ஒத்துழைப்பால மக்கள் எல்லாருமே பாதுகாப்பா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய கடைகள் இருக்கு. எல்லாரும் குழந்தைங்க எல்லாருமே கூட்டமா ஜாலியா வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்களும் ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். Thank you.
என பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும், எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்காமல் இருப்பதற்காக 200க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் மற்றும் அட்வா பேரிடர் மேலாண்மை, இயற்கை அரண் சமூக நல அறக்கட்டளை போன்ற தொண்டு நிறுவனங்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும், மேலும் 4 வயது சிறுவன் காணாமல் போன நிலையில் உடனடியாக காவல்துறையினர் அந்த சிறுவனை மீட்டு பெற்றோரிடம் ஒப்படைத்ததாகவும் ஆவடி காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் தெரிவித்தார்.
இது ஒரு அழகான கடற்கரை. இக்கடற்கரை ஆழமான பகுதியாகும். கடலில் குளிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. உங்கள் குழந்தைகள் மற்றும் உடைமைகளின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். இது ஒரு அழகான கடற்கரை. இக்கடற்கரை ஆழமான பகுதியாகும். கடலில் குளிப்பது தடை செய்யப்பட்ட 4 வயது சிறுவன், 4 வயது சிறுவன் காணவில்லை. அவர் நீல கலர் சட்டை அணிஞ்சிருந்திருக்காரு. மோடி அவர் பேரு. கொஞ்சம் பார்த்தா சொல்லுங்க. 4 வயசு அந்த பையனுக்கு. நீல கலர் ஆடை அணிந்திருந்தார். யாராவது பார்த்தா கூட்டிட்டு வாங்க அந்த குழந்தைய.
கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க போடுங்க.
பாருடா.
பேரண்ட்ஸ் இருந்தாங்களா? ஆமா ஆமா. சிரிப்ப பாரியா நீ. உங்களை மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கேன் நானு. பேர் என்ன? மோதியாடா?
குழந்தைய பாதுகாப்பு வச்சுமா. அதான் ஏன்னா
ஓகே பாய். நீங்க
எங்க இருந்தாங்க?
ஆவடி காவல் மாநகரத்துக்கு உட்பட்ட செங்குன்றம் காவல் மாவட்டத்தில் உள்ள திருப்பாலைவனம் என்ற காவல் நிலையத்தில் பழவேற்காடு என்ற பகுதி உள்ளது. இந்த பழவேற்காடு பகுதி மிகவும் நீளமான கடற்பகுதியை உள்ள பகுதியாகும். காணும் பொங்கலை கொண்டாடுவதற்கு பழவேற்காடு சுற்றியுள்ள கிராம மக்களும் மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள நிறைய வில்லேஜ் பீப்புள்ஸ் வந்து காண ஒவ்வொரு காணும் பொங்கலுக்கும் வருவாங்க. இந்த வருஷம் காணும் பொங்கலில் மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக 200க்கு அதிகமான காவல் ஆளுநர்களும் மற்றும் 40 ஹோம்கார்டு ஆளுநர்களும், மேலும் ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டை நம்ம கோஆர்டினேட் பண்ணி அவங்கள ஒரு 15 பேர் போட்டு, மேலும் இதில் வந்து இந்த கடல் பகுதியினுடைய ஆழம் அதனுடைய தணிக்கை அறிந்து கொள்வதற்காக சுத்துப்பட்டி கிராமத்தில் உள்ள கடல் மீன் பிடிக்கக்கூடிய மக்கள் ஒரு 40 பேரை மொபிலைஸ் பண்ணி வாலண்டியர்ஸாக செயல்பட்டு இந்த மக்களுக்கு வந்து போதிய பாதுகாப்பு, எந்த அசம்பாவிதமும் ஏற்படாமல் இருக்க போதிய பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அனைவரும் இந்த காணும் பொங்கலை சிறப்பாக இந்த பழவேற்காடு பீச்சில் கொண்டாடிட்டு சிறப்பாக செயல்படணும்னு நினைக்கிறோம். போலீஸ்க்கும் காவல்துறைக்கும் எங்களுக்கும் ஒற்றுமையும் செயல்பட்டு எந்த ஒரு அசம்பாவிதம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு பொதுமக்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும்.